எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சுண்ணாம்புக்கார தெரு ஆற்றங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் சரண்யா. இவர் பூ வியாபாரம் செய்து வருகிறார். இவர் தனது வீட்டில் தனக்கு சொந்தமான ஆட்டை கட்டி வைத்திருப்பது வழக்கம். இதை அறிந்த மர்ம நபர் ஒருவர் அந்த தெருவில் யாராவது வருகிறார்களா என்று சுற்றி பார்த்து, அப்போது அந்த தெருவில் யாரும் வராத நேரத்தை பார்த்த அந்த மர்ம நபர் சரண்யா வீட்டில் கட்டியிருந்த ஆட்டை லாவகமாக கையில் தூக்கி கொண்டு தெருவிற்கு வருகிறார். அப்போது ஏற்கனவே அந்த மர்ம நபர் ஏற்பாடு செய்து வைத்திருந்த மற்றொரு மர்ம நபர் ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் போது அந்த இருசக்கர வாகனத்தில் தான் திருடிய ஆட்டை லாவகமாக தூக்கி கொண்டு இருவரும் அங்கிருந்து தப்பித்துள்ளனர். இது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியதை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு வலைவீசி தேடி வருகின்றனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.